சுருக்குக. Tan inverse of x by y minus tan inverse of x minus y divided by x plus y. Okay, so நமக்கு தெரிஞ்ச ஃபார்முலா வச்சு இதை வந்து என்னது சிம்ப்ளை பண்ண போகிறோம். ஓகே, ஸோ சொல்யூஷன் என்ன ஃபார்முலா நமக்கு தெரியும், ஃபார்முலா எழுதிக்கலாம். ஸோ ஃபார்முலா வந்து என்னது, tan inverse of a plus sorry minus tan inverse of b. Okay, ஏன்னா இங்கே நடுவில் வந்து என்னது மைனஸ் இருக்குது. This is equal to tan inverse of a minus b divided by one plus ab. Okay, so இப்போ வந்து என்னது இதை தான் வந்து என்னது யூஸ் பண்ண போகிறோம். ஸோ நமக்கு என்ன கொடுத்துருக்குறாங்க, tan inverse of x by y minus tan inverse of x minus y divided by x plus y. Okay, so this is equal to tan inverse of, first என்ன பண்ணணும், இது வந்து என்னது a, இதான் வந்து என்னது b. So நமக்கு என்னது a minus b. So x by y minus x minus y divided by x plus y the whole divided by okay one plus இது ரெண்டையும் என்னது பெருக்கணும். ஸோ இது வந்து என்னது x by y multiplication, அதாவது பெருக்கல் x minus y divided by x plus y. Okay, so this is equal to tan inverse of okay இதுக்கு வந்து எல்சிஎம் என்னது y பெருக்கல் x plus y. Okay, so இங்கே வந்து என்னது x பெருக்கல் x plus y minus y பெருக்கல் x minus y. So இங்கே வந்து என்னது எல்சிஎம் என்னது, இங்கேயும் வந்து என்னது y பெருக்கல் x plus y. Okay, so இங்கே வந்து ஒன்று இருக்கிறதுனால இது என்னது y பெருக்கல் x plus y okay plus x பெருக்கல் x minus y. So இதுவும் இதுவும் கேன்சல் ஆயிரும். கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்னா வந்துட்டு பேலன்ஸ் என்ன இருக்கும், this is equal to tan inverse of okay. So இங்கே மேலே என்ன இருக்குது, x பெருக்கல் x plus y அப்படின்னா என்னது, x x பெருக்கும்போது x square plus x y minus x y, அதாவது மைனஸ் ஒய்யை வச்சு எக்ஸை பெருக்கும்போது minus x y minus y minus y, so plus y square divided by நம்ம இங்கே வந்து என்னது ஒய்யை வச்சு பெருக்கிறோம். ஸோ ஒய்யை வச்சு பெருக்கும்போது என்னது இங்கே எக்ஸ் ஒய் பிளஸ் நமக்கு ஒய் ஸ்கொயர். ஓகே, அதுக்கப்புறம் இங்கே plus x square minus x y.
ஸோ நமக்கு இப்போ வந்து என்னது இந்த plus x y minus x y cancel ஆயிரும். இங்கேயும் plus x y minus x y cancel ஆயிரும். ஸோ பேலன்ஸ் எங்க இருக்குது? This is equal to tan inverse of, okay, so இங்கே வந்து என்னது x square plus y square இருக்குது, டிவைடட் பை இங்கேயும் கீழே வந்து என்னது நமக்கு ஒய் ஸ்கொயர் பிளஸ் எக்ஸ் ஸ்கொயருங்கிறது x square plus y square. So இது வந்து என்னது நமக்கு கேன்சல் ஆயிரும். கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்னா என்னது நமக்கு this is equal to tan inverse of ஒன்று. ஓகே, ஸோ நமக்கு வந்து ஒரு ஃபார்முலா தெரியும். என்ன தெரியும் அப்படின்னா வந்துட்டு tan pi by four, அதாவது tan நாற்பத்தஞ்சு டிகிரி வந்து ஒன்றுன்னு தெரியும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு இன்னொன்று என்ன தெரியும் அப்படின்னா வந்துட்டு இந்த tan இன்வர்ஸ்னுடைய முதன்மை மதிப்பு வீச்சகம் வந்து என்னது minus pi by two plus pi by two திறந்த இடைவெளி. இந்த பை பை ஃபோர் ஆனது அதுக்குள்ள இருக்குது. ஓகே, ஸோ அதாவது என்ன அப்படின்னா வந்துட்டு theta belongs to minus pi by two comma plus pi by two, அதாவது திறந்த இடைவெளிக்குள்ள இருந்து tan inverse of tan theta is equal to theta. Okay, so இந்த ரெண்டு ஃபார்முலாவையும் நம்ம வந்து இங்கே யூஸ் பண்ண போகிறோம். யூஸ் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்துட்டு this is equal to tan inverse of tan pi by four. So this is equal to tan tan inverse வந்து கேன்சல் ஆயிரும். கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்னா வந்து மீதி என்னது pi by four இருக்கும். காரணம் வந்து என்ன அப்படின்னா இந்த pi by four ஆனது இந்த திறந்த இடைவெளி minus pi by two comma plus pi by டூக்குள்ள இருக்கு. ஓகே, ஸோ இதை வந்து என்னது சுருக்கு சொல்லியிருக்கிறாங்க. சுருக்குனதுல நமக்கு கிடைச்சிருக்கிற ஆன்சர் என்னது pi by four, அதாவது tan inverse of x by y minus tan inverse of x minus y divided by x plus y. So this is equal to pi by four. Okay, so இதுதான் வந்து என்னது சுருக்கி கண்டுபிடிக்க சொன்னாங்க. நம்ம கண்டுபிடிச்ச ஆன்சர் ஆனது pi by four.